உலகின் முதல் மாந்தர்கள் தங்களை அச்சுறுத்திய அனைத்தையும் தெய்வமாக வணங்கினர். பாம்பு, தீ, மின்னல், சூறாவளி போன்ற அனைத்தும் அவனது வழிபடு பொருளாயின. அதாவது அவை தங்களுக்கு தீங்கு செய்யக்கூடாதென்ற வேண்டுதல்தான் அக்கால வழிபாட்டின் அடிப்படை. ஆனால் உயிர்களின் படைப்பு கடவுள் என்ற ஒன்றால் நிகழ்ந்தது என்று அவன் நினைக்கவில்லை. அவனது சிந்தனையின் வளர்ச்சி அவ்வளவாகவேதான் இருந்தது. இனப்பெருக்க உறுப்புகள் தாம் புது உயிரை உருவாக்குவதால் தனது இனப்பெருக்கத்திற்காக அவற்றையே அவன் படைப்பு தெய்வமாக வணங்கினான். அதன் பிறகு காலப்போக்கில் ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்புகளுக்கு அதற்குரிய ஆண் பெண் தெய்வங்களை தானறிந்த மனித உருவில் உருவாக்கி கொண்டான். உயிர்களின் படைப்பில் இறை என்ற ஒன்றின் பங்கிருப்பதாக உணர்ந்த காலம் இது. இந்திய உபகண்டத்தை பொறுத்தவரை அத்தகைய படைப்புக் கடவுளான சிவனை புறந்தள்ளி பிராமணர்களின் நால்வர்ண கோட்பாட்டிற்காக பிரம்மா என்ற படைப்புக் கடவுளை உருவாக்கி கொண்டார்கள். ஆனால் அதற்கு முன்பே தமிழகத்திலிருந்து பிரிந்து சென்ற மக்கள் கிறிஸ்தவம், இஸ்லாம் போன்ற மத கோட்பாடுகளை உருவாக்கி கொண்டனர். அவை உலகமும் மனிதர்களும் கடவுளால் படைக்கப்பட்டதென்று கருதின. இவ்வனைத்தின் மூலம் மனித படைப்பு கடவுளால் உருவானது என்ற கொள்கை நிலை பெற்றது. ஆனால் உலகெங்கும் உள்ள அறிவுஜீவிகள் எனும் சிறுபான்மையினர் கடவுள் கொள்கையை மறுத்தே வாழ்ந்து வந்துள்ளனர் என்பதும் உண்மையே. கிபி 20ஆம் நூற்றாண்டில் அறிவியலின் தாக்கத்தாலும் புதிய கருவிகளின் துணையாலும் டார்வின் என்ற அறிஞர் தனது நீண்ட நெடிய ஆய்வுகளின்படி உயிர்கள் இறைவனால் படைக்கப்படவில்லை என்றும் அவை ஒரு செல் உயிர்களிலிருந்து இயற்கையின் தேர்வுப்படி பரிணாம வளர்ச்சியால் படிப்படியாக வளர்ச்சி அடைந்ததை நிறுவினார். தி சிக்ஸ்த் சென்ஸ், அதாவது ஆறாவது அறிவு என்பது மனிதரை குறிக்கும் என்பது உலகளாவிய வழக்காறு. ஆனால் இது டார்வின் அவர்களால் சொல்லப்படவில்லை. அப்படியானால் யாரால் சொல்லப்பட்டது? கிமு 500களில் அனாக்சிமாண்டர் என்ற கிரேக்கர் உயிர்கள் முதலில் நீரில் தோன்றின என்றும் பிறகு அவற்றிலிருந்து நிலத்தில் வாழும் உயிரினங்கள் தோன்றின என்று மட்டும் சொல்லி நிறுத்தி கொண்டார். கிரேக்கர்களின் எழுத்துகள், இலக்கியங்கள், கலைகள், அறிவியல் தத்துவங்கள் ஆகியவற்றில் பழந்தமிழரின் தாக்கம் இருந்தது என்ற தற்போது வெளியாகி கொண்டுள்ள உண்மைகளையும் இங்கு நாம் கருத்தில் கொள்வது நல்லது. அடுத்து கிமு 400களில் வாழ்ந்த எம்டாக்கல்ஸ் என்னும் அறிஞர் உயிர்களின் தோற்றம் இறையினால் நிகழ்ந்ததல்ல என்ற கருத்தை மட்டும் வைத்தார். கிமு 300களில் வாழ்ந்த அரிஸ்டாட்டில் கடவுள், தேவதைகள், மனிதர்கள், விலங்குகள், மரஞ்செடி கொடிகள் என்று மேலிருந்து கீழான படிநிலைகளை கற்பித்தார். ஆனால் பழந்தமிழரோ தொடு உணர்வு, சுவையுணர்வு, நுகர்தல் உணர்வு, காண்புணர்வு, செவியுணர்வு என்ற 5 புலனறிவுகளை அடையாளம் கண்டனர். தொடு உணர்விலிருந்து தொடங்கி செவியுணர்வு வரை உள்ள மற்ற உணர்வுகளை படிப்படியாக உள்ளடக்கிய பல்வேறுபட்ட உயிரினங்களை விலங்கினம் என்றனர். இந்த ஐந்து புலனறிவுகளோடு பகுத்தறியும் மனம் என்ற ஆழ்ந்த அறிவை கொண்ட உயிரினத்தை மனிதர் என்றும் அழைத்தனர். இவற்றை தொல்காப்பியரின் வழியாகவே நாம் அறிகிறோம். தமிழரின் மெய்யியல் காட்சி, ஐயம், தெளிவு என்று மூன்று படிநிலைகளை கொண்ட தருக்க முறையில் உருவானதாகும். பகுத்தறிவு என்பது தமிழரின் வாழ்வியலோடு பின்னிப்பிணைந்த ஒன்றாகும். எனவேதான் தமிழரின் ஆன்மீக மெய்யியல் கூட பகுத்தறிவையும் தருக்கத்தையும் உள்ளடக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. இதை சிவன், நக்கீரன், தருமியின் புராண நிகழ்வுகளின் ஊடாக உணரலாம். ஆறுமுக நாவலர் வள்ளலாரின் திருவருட்பா மீது தொடுத்த வழக்கையும் தமிழரின் தருக்க பாரம்பரியத்தின் சான்றாக காணலாம். ஆக இப்படிப்பட்ட நீண்ட தருக்க மரபை கொண்ட தமிழரின் பகுத்தறிவு பாரம்பரியத்தை புறந்தள்ளி தமிழரின் பகுத்தறிவு என்பது 20ஆம் நூற்றாண்டில் சில தனி மனிதர்களால் கற்பிக்கப்பட்டது என்று கருதுவது கடைந்தெடுத்த கயமைத்தனமாகும். பகுத்தறிவென்பது தமிழரோடு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாய் பொருந்திய அறம் சார்ந்த அறிவியல் முறையாகும். தனது அதீத பகுத்தறிவின் ஊடாக தமிழன் தான் வாழ்ந்த நிலங்களை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐந்து திணைகளாக பகுத்தான். தனது இலக்கியங்களை அகம், புறம் என்றும் கலைகளை இயல், இசை, நாடகம் என்று தமிழின் மூன்று இயல்களாக பகுத்தான். எழுத்துக்களை கூட உயிர், மெய், உயிர்மெய் என்றும் பகுத்தான். மொழி அறிவியலை வியத்தகு முறையில் தமிழன் கையாண்டது போன்று உலகில் வேறு யாரும் கையாளவில்லை. இவ்வாறு தமிழன் பகுத்தறிந்து கையாண்ட துறைகள் எண்ணிலடங்கா. அவற்றில் ஒன்றுதான் உயிர்களை பகுத்ததாகும். தமிழர்கள் உயிர்களை மேற்கூறிய ஆறு வகைகளாக பகுத்தார்கள். ஆனால் அது இயல்பு சார்ந்த பகுப்பாக மட்டும் அல்லாமல் அவற்றின் புலனறிவு நிலைகளுக்கேற்ப 1, 2, 3 என்பது போன்ற படிநிலைகளை பகுத்தார்கள். தொல்காப்பியத்தின் காலம் ஏறத்தாழ கிமு 1000 என்று கணிக்கப்பட்டுள்ளது. அக்காலத்திலேயே தமிழன் உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை உணர்ந்திருந்தது நமக்கு பெரும் வியப்பளிக்கிறது. உயிர்களை பற்றிய தொல்காப்பியரின் பகுப்பாய்வை எடுத்தியம்பி அவர் காட்டும் படிநிலை உயிரினங்களை காட்சிப்படுத்துவதுதான் இந்த படைப்பின் நோக்கம். இப்பொழுது தொல்காப்பியரின் கருத்தினுட் செல்வோம். ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, அதாவது தொடு உணர்வுள்ள உயிரினங்கள் ஓரறிவு கொண்டதாகும். தொட்டால் சினுங்கி வாயிலாக செடி கொடிகளுக்கும் தொடு உணர்வு உண்டு என்பதை நாம் உணர முடியும். உலகில் முதலில் தோன்றிய உயிரினங்கள் நீர்வாழ் தாவரங்களே. அவை ஓர் செல் உயிரியான அமீபா வழித்தோன்றல்களே என்பது டார்வின் அவர்களின் கோட்பாடாகும். புல்லும் மரணும் ஓரறிவினவே, பிறவும் உளவும் அக்கிளை பிறப்பே என்று சரியாகவே தொல்காப்பியர் வரையறுக்கிறார். அடுத்து இரண்டறிவதுவே அதனுடன் நாவே, அதாவது தொடு உணர்வோடு சுவையுணர்வு, அதாவது நா அல்லது வாயுள்ள உயிர்கள் ஈரறிவு கொண்ட உயிர்கள். இவ்வுயிர்களை தொல்காப்பியர் பின்வருமாறு அடையாளப்படுத்துகிறார். நந்தும் முரலும் ஈரறிவினவே, பிறவும் உளவும் அக்கிளை பிறப்பே. இங்கு நந்து என்பதை நத்தை என்று கொண்டால் அது நீர்வாழ் நத்தை என்றே கொள்ள வேண்டும். ஏனெனில் நிலவாழ் நத்தைக்கு தொடக்க நிலை கண்கள் உண்டு. அதேபோல முரல் என்பதை சிப்பி மற்றும் ஜெல்லி ஃபிஷ் போன்ற எலும்பில்லாத நீர்வாழ் மீன் வகைகளை அவர் இரண்டறிவுள்ள உயிரிகளாக அடையாளம் காட்டுகிறார். மற்ற பல மீன் வகைகளுக்கு கண்கள் உண்டு என்பதை தொல்காப்பியர் அறிந்திருக்க வேண்டும். நம்மை பொறுத்தவரை நந்து என்பதற்கு மண்புழு என்ற பொருளும் அக்காலத்தில் இருந்திருக்க வேண்டும். மண்புழு ஈரறிவு உயிர்களுக்கு ஒரு சிறப்பான எடுத்துக்காட்டாகும். இதற்கு தொடு உணர்வும் வாயும் உள்ளதை இங்கு காட்டப்படும் படத்தின் மூலம் அறியலாம். இதற்கு கண், மூக்கு, காது போன்ற அவயங்கள் இல்லை. இவை ஒரு நீர்வாழ் உயிரினமே. அடுத்த இரண்டு அறிவு வகை உயிரினங்களை வரையறுப்பதில் தொல்காப்பியரோடு நாம் சற்று மாறுபடுகிறோம். அவரது வரையறையை முதலில் பார்ப்போம். வாசம் அறிதல் என்பது நிலவாழ் உயிரினத்தின் பண்பு என்பது தொல்காப்பியர் அறிந்திருக்கிறார். அதோடு கண்களின் அமைப்பு நுட்பம் வாசம் அறியும் அவை நுட்பத்தை விட மேலானது என்பதும் தொல்காப்பியர் அறிந்ததே. எனவே அவர் வாசம் அறியும் அவயத்தை மூக்கென்றே அழைத்து அதை மூன்றாவது அறிவாகவும் கண்களை நான்காவது அறிவாகவும் வரிசைப்படுத்துகிறார். கரையான், எறும்பு போன்றவற்றின் அபாரமான வாசம் அறியும் தன்மையும் அவற்றிற்கு எலும்புகள் இல்லை என்பதையும் கொண்டு அவற்றை மூன்றறிவுக்கு சான்று பகர்கிறார். எலும்பிற்கு தற்போது அறியப்படும் காம்பவுண்ட் ஐ என்னும் கண்ணிருந்தாலும் அது முறையான கண்ணில்லை என்பதையும் அவர் உணர்ந்திருக்கிறார். அடுத்து கண்களை நான்காவது அறிவாக தெரிவிக்கிறார். அதற்கு நண்டையும் தும்பியையும் சான்றாக பகர்கிறார். அவர் காலத்தின் அறிவுப்படி அவரது உயிர்ப்பகுப்பு சரியானதே. மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே. சிதலும் எறும்பும் மூவறிவினவே, பிறவும் உளவும் அக்கிளை பிறப்பே. நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே. நண்டும் தும்பியும் நான்கறிவினவே, பிறவும் உளவும் அக்கிளை பிறப்பே. ஆனால் பரிணாம வளர்ச்சியில் நீர்வாழ் உயிரினங்களுக்குத்தான் முதலில் கண்கள் உருவாகின என்பது அறிஞர்களின் கருத்து. அதற்கு சான்றாக அடுத்து வரும் மூன்று காரணிகளை வரிசைப்படுத்தலாம். 1. 400லிருந்து 700 நானோமீட்டர் வரையுள்ள ஒளி அலைகளை தொகுப்பைத்தான் கண்கள் உணர்கின்றன. 2. பொதுவான ஒளியின் மற்ற ஒளி அலைகளை நீர் மூலக்கூறுகள் விழுங்கிவிடுகின்றன. 3. கிடைப்பதற்கு தகுந்தவாறுதான் இயற்கை தேர்வு செய்யும் என்ற நேச்சுரல் செலெக்ஷன் முறை. எனவே நீர்வாழ் உயிரினங்களுக்கே முதலில் கண்கள் தோன்றின என்று கருத இடமுள்ளது. எனவே மூன்றாவதாக தோன்றிய அறிவாக தற்போது ஞானத்தின்படி கண்களை ஏற்கலாம். அதோடு கண்களில் பல வகை கண்கள் உண்டு என்பதையும் நாம் உணர வேண்டும். பகல் இரவை மட்டும் காட்டும் கண்கள், ஒளிவரும் திசையை மட்டும் காட்டும் கண்கள், கருப்பு வெள்ளை உருவங்களை காட்டும் கண்கள், முழு வண்ணம் காட்டும் கண்கள், பைனாகுலர் கண்கள், இரண்டு வகை லென்ஸ் கொண்ட டெலஸ்கோப் கண்கள் என்று இயற்கையின் படைப்பான கண்களின் வகைகள் எண்ணிலடங்கா. பொதுவாகவே பறவைகளுக்கு மனிதனின் கண்களை விட கூர்மையான கண்கள் உண்டு. அதிலும் சில வகை கழுகுகளுக்கு டெலஸ்கோப் கண்களும் உண்டு. அடுத்து மூக்கு என்பதனை வாசம் என்பதனோடு மட்டுமல்லாமல் நுரையீரலோடும் நாம் தொடர்பு படுத்தலாம். இவை நிலவாழ் உயிரினங்களுக்கானவைதான். எனவே தொல்காப்பியரின் வரையறையில் மூன்றாவது அறிவு உயிரிக்கும் நான்காவது அறிவுயிரிக்கும் இடையில் மட்டும் இடமாற்றம் செய்தால் சரியாக இருக்கும் என்பது நமது எண்ணம். அதாவது முதல் மூன்று அறிவுகள் நீர்வாழ் நிலையிலேயே உயிர்களுக்கு உருவாயினவென்பதும் மற்ற மூன்று அறிவுகளும் நிலவாழ் காலங்களில் உருவாயினவென்பதும் முறையான பகுப்புதான். எனவே தொல்காப்பியரின் வரிசைப்படுத்தலில் மூன்றாவது நான்காவது அறிவுகளுக்கிடையில் மட்டும் இடமாற்றம் செய்து கொள்கிறோம். நாங்கள் உயிரியல் அறிஞர்கள் அல்ல.
பழந்தமிழரின் அறிவு மரபை படம் பிடித்து காட்டவே நாங்கள் இம்முயற்சியை மேற்கொள்கிறோம். அதே நேரம் அவரது கருத்தை அப்படியே ஏற்காமல் ஆய்வுக்குட்படுத்த வேண்டும் என்பதுதான் முறையானது. ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது அரிஸ்டாட்டிலுக்கு 700 வருடங்களுக்கு முன்பே தமிழர்கள் இவ்வளவு சிந்தித்துள்ளனர் என்பதே வியப்பான செய்தியாகும். அதை பற்றி நாம் பெருமை கொள்கிறோம். தமிழ் இலக்கியங்களில் ஆர்வம் கொண்ட உயிரியல் அறிஞர்கள் மேற்கொண்டு ஆய்வு செய்து தொல்காப்பியரை திறனாய்வு செய்யலாம். அத்தகையோருக்கு அழைப்பு விடுக்கிறோம். ஆக நமது விளக்கப்படி மூன்றறிவதுவே அவற்றோடு கண்ணே. தொடு உணர்வு, வாய், கண் உள்ள உயிரினத்திற்கு எலும்புள்ள மீன்கள் சிறந்த எடுத்துக்காட்டாகும். இவற்றின் கண்கள் கூட தொடக்கநிலை கண்கள்தாம். அவை தமது விழிகளை அசைப்பதில்லை, மூடி திறப்பதும் இல்லை. இவை சுவாசித்தாலும் மூக்கு என்ற அமைப்பினால் அல்ல, அதாவது நுரையீரல் அவைகளுக்கு இல்லை. மேலும் நமது விளக்கப்படி நான்கறிவதுவே அவற்றோடு மூக்கே. நான்கு புலனறிவுகள் கொண்ட உயிரினங்களின் சான்றாக பாம்புகளை காட்டலாம். அவற்றிற்கு காதுகளை தவிர அனைத்து புலனவயங்களும் உண்டு. இவற்றிற்கு மூக்குகள், முறையான நுரையீரல்களும் உண்டு. இவை பெரும் சத்தங்களையும் அதிர்வுகளையும் நாக்கின் மூலம் எடுத்து பற்களின் மூலம் உணர்கின்றன. ஆனால் காதென்ற அமைப்பு இவற்றிற்கு இல்லை. ஐந்தறிவதுவே அதனுடன் காதே. மாவும் மாக்களும் ஐயறிவினவே. பிறவும் உளவும் அக்கிளை பிறப்பே. அனைத்து புலனறிவு அவயங்களும் கொண்ட இத்தகைய உயிரினங்களுக்கு நாய், பன்றி, ஆடு, மாடு என்று எண்ணற்ற இயல்பான சான்றுகளை காட்ட முடியும். பொதுவாக பாலூட்டிகளை அனைத்தையும் இதில் அடக்கலாம். பொதுவாக பறவை இனத்தையும் ஐந்தறிவுள்ளதாக கொள்ளலாம். என்றாலும் அவற்றிற்கு மூக்கிருந்தும் வாசம் அறியும் குணம் வளர்ச்சியடையாத ஒன்று என்பதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். ஐந்தறிவுள்ள உயிர்களுக்கு பகுத்தறியும் குணம் இல்லை. ஆனால் இவற்றிற்கு வரையறைக்குட்பட்ட விதவிதமான அறிவுகளும் உண்டு என்பது உண்மை. ஆறறிவதுவே அதனுடன் மனனே. மக்கள்தாமே ஆறறிவுளரே நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. இது மனிதனுக்கே உரித்தான அறிவாகும். மனம் என்பதை தொல்காப்பியர் வெறும் பகுத்தறிவோடு மட்டும் ஈடுபடுத்தவில்லை. அது பகுத்தறிவோடு மனிதனின் பண்பாடு, ஒழுக்கம், உயிர் நேயம், படைப்பு திறன் என்ற அனைத்தையும் உள்ளடக்கியதாகும். இத்தகைய அறிவு கருவூலங்கள் தமிழில் உண்டு என்பதை நாம் உணர வேண்டும். இவற்றை உணராததால் தான் தமிழன் தாழ்ந்தான். தமிழில் என்ன இருக்கிறது என்று திரும்ப திரும்ப கேட்டு தமிழில் ஏதும் உருப்படியாக இல்லாததை போன்ற பிரமைகளை உருவாக்கி தமிழ் இலக்கியங்களை தமிழ் பகைவர்கள் இருட்டடிப்பு செய்தனர். இவர்களையெல்லாம் தன் தலைவர்களாக ஏற்றதால் தான் தமிழன் தாழ்ந்தான். பழந்தமிழ் இலக்கியங்களை ஆய்வு நோக்கில் படியுங்கள். அவை தரும் செய்திகள் ஏராளம். அவை நமக்கு புதிய சிந்தனைகளை தூண்டும். மேலும் நமது அறிவு விருத்திக்கும் உதவும். பெண்களே, தொலைக்காட்சி கயவர்களின் மெகா தொடர்களில் உங்களின் பொன்னான நேரத்தை வீணடிக்காதீர்கள். தீய சிந்தனைகளை கொண்டு பின்னப்படும் அக்கதை தொடர்கள் நம்முள் தீமையை புகுத்துகின்றன. நாள்தோறும் நல்லதையே நினைப்பவர்கள் தங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நல்லதையே நினைப்பார்கள். எனவே நல்ல வழிகளில் உங்களின் நேரத்தை கழியுங்கள். தமிழ் இலக்கியங்களை படியுங்கள். தகுதியுள்ள மனிதர்களாக வாழுங்கள். பழந்தமிழ் இலக்கியங்கள் நமது அறிவு ஆழிகள். இனி அவற்றில் மூச்சு கட்டி மூழ்குங்கள், முத்தெடுங்கள்.